ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய சித்த வித்தியார்த்திகளின் நடவடிக்கை கிரமங்கள், நாள் பத்தொன்பது, சட்டம் இருபத்தி எட்டு. சித்தவித்தை அபியாசாலயம் என்கிற பெயரில் ஒரு ஸ்தாபனம் சமாஜத்தின் கீழ் நடத்துவது கூடாது. இப்பொழுது சமாஜத்தில் உள்ள உறுப்பினர்களையும் அந்தந்த சமயத்தில் சமாஜத்தில் வந்து சேருகின்ற உறுப்பினர்களையும் மட்டுமே உத்திரவாதத்துடன் நிர்வகிக்க முடியும். அதல்லாமல் சமாஜத்தின் கீழ் உத்திரவாதப்பட்டு கொண்டு ஆலயம் நடத்தி அதில் உறுப்பினர்களை பறித்தல், அதாவது நிர்வகித்தல் என்பது கூடாததும் நிர்வகிக்கிறதும் இல்லை. ஏனென்றால் சித்த சமாஜம் உலக இரட்சைக்குள்ளதாகும். சித்த வித்தை அபியாசாலயம் உலக இரட்சைக்கு உள்ளதல்ல. அது அவரவருடைய சுயநலத்திற்கும் காரிய சாதகத்திற்கும் வேண்டி நடத்துகிறதாகும். ஏனென்றால் சித்த வித்தை அபியாசாலயக்காரர்கள் அவரவர்கள் தம்மில் யாதொரு ஐக்கியமும் இல்லாமல் அவரவர் சொந்த காரியம், சொந்த வேலை, சொந்த வியாபாரம், சொந்த குடும்பம், சொந்த பணம் என்ற விதத்திலாகும் அவர்களுடைய நடவடிக்கைகள். அதல்லாமல் இப்போதைய இந்த நிலைமையில் வெளியே உள்ள பலதரக்காரர்களோடு பழகவும் சேர்ந்து நடக்கவும் செய்கிறார்கள். அவ்விதம் இருக்கின்ற ஆலயங்களை சமாஜத்தின் கீழ் நிர்வகிக்கத்தகாததும் நிர்வகிக்கிறதும் இல்லை. அதல்லாமல் ஆலய உறுப்பினர்கள் உண்டாக்கி வரும் அனர்த்தங்கள், அதாவது விபரீதங்கள் நிமித்தம் சமாஜத்திற்கு மிகவும் நஷ்டமும் கஷ்டமும் கெட்ட பெயரும் உண்டாகின்றன. அதுவுமல்லாமல் நாம் சித்தவித்தை அபியாச ஆலய உறுப்பினர் என்று சொல்லி வாரத்தில் ஒரு தடவையோ அல்லது மாதத்தில் ஒன்றிரண்டு தடவையோ வந்து அரை மணி நேரம் ஜெபித்து விட்டு போகிறார்கள். மற்ற சமயங்களிலெல்லாம் அவரவருடைய சொந்த காரியங்களுக்கு போகிறார்கள். இவ்விதத்திலாகும் ஆலய உறுப்பினர்களுடைய நிலைமை இருக்கிறது. அதனால் ஆலயங்களை எடுத்து விட்டோம், சமாஜத்தை மட்டுமே நிர்வகித்து நடத்துகிறதாகும். சட்டம் இருபத்து ஒன்பது. சித்த வித்தியார்த்திகளான யாதொரு உறுப்பினர்களும் சட்டை போடாமல் இருக்க முடியாது என்றுள்ள அரசாங்க ஊழியர்கள் சித்தவித்தை நடவடிக்கை கிரமத்தின் இந்த ஒரு நடவடிக்கை தவிர மீதி எல்லாம் சரிவர அனுசரிப்பவர்களை சித்த சமாஜம் சம்பந்தமாகவோ அல்லது சித்த வித்தையை அனுசரித்தோ ஏதாவது சொற்பொழிவோ திருவிழாக்களோ நடக்கும் பொழுது மேற்பிரகாரம் உள்ளவர்கள் சட்டை முதலான அலங்காரங்களை அகற்றிவிட்டு வந்தால் அவர்களை ஜபத்திலும் சக்தினியிலும் சேர்க்காமல் மீதியுள்ள எல்லா காரியங்களிலும் சேர்க்கத்தக்கதாகும். சட்டம் இருபத்து ஒன்பது பிரிவு ஆ. சித்த வித்தியார்த்திகளான உறுப்பினர்கள் அரசாங்க ஊழியர்களாக இருந்தால் அலுவலக இடத்திற்கு போய் சேர்ந்து அலுவலக நேரம் வரையில் அவர் சட்டை முதலியவை அணிந்து அலுவலக நேரம் முடிந்தவுடன் சட்டை முதலான அலங்காரங்களை அகற்றி நடப்பவர்களாக இருந்தால் அவர்களை ஜபத்திலும் சக்தினியிலும் சேர்க்கத்தக்கதாகும். ஏனென்றால் அவர்கள் ஆசயத்தையும் கொள்கையையும் நிறைவேற்ற வேண்டும் என்னும் உத்தேசத்தோடு நடக்கிறவர்களாதலால் அவர்களை ஜபத்திலும் சக்தினியிலும் சேர்க்கத்தக்கதாகும். அதல்லாமல் அரசாங்கத்திலிருந்து இஷ்டத்திற்கு அனுசரித்து விருப்பப்படி உடைகள் அணிந்து வரலாம் என்று உத்தரவு உண்டாகும் வரை இந்த நியமம் பாத்தியப்படுவதாகும். சட்டம் முப்பது. சித்தவித்தை சம்பந்தப்பட்ட ஏதேனும் ஏற்பாடுகள், அதாவது ஆசிரமமோ சங்கமோ ஆலயமோ நம்முடைய அனுமதியின்றி ரிக்கார்டு மூலமாக போர்டு வைத்தோ மற்றோ ஏற்படுத்தக்கூடாது. அப்படி ஏதேனும் ஏற்படுத்தினால் அதை தடை செய்வதும் செய்விக்க வேண்டியதுமாகும். தவிர சித்த வித்தை உபதேசம் பெற்றவர்கள் ஒன்றாக சேர்ந்திருந்து சித்த வித்தை அபியாசம் பயிற்சி செய்கிற இடத்திற்கு சித்த வித்தையை சேர்ந்த பெயரை தவிர வேறொரு பெயர் கொடுத்து ஸ்தாபனம் செய்யக்கூடாது. அப்படி வேறு பெயர் கொடுத்து நிறுவினால் கட்சி பாகுபாடுகள் வந்து மல்சரத்திற்கு போட்டிக்கு காரணமாகிவிடும். ஆகையால் சித்த வித்தை பயிற்சி செய்கிற இடத்திற்கு மற்றொரு பெயர் கொடுக்கக்கூடாது. சுவாமி கட்டளை. சித்த வித்தியார்த்திகளின் நடவடிக்கை கிரமங்கள் முற்றிற்று. ஆத்ம வணக்கம்.